ஹாய் ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரையும் ஓட்டி விடாம ஃபுல்லா பாருங்க. இந்த சேனல்ல வந்து அடிப்படை ஆங்கிலம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலம் இங்கிலீஷ்னாலே கிராமர் இருக்குமேனு நீங்க யோசனை பண்ணலாம். நம்ம ஸ்கூல்ல படிச்ச கிராமர் மாதிரிலாம் முழுக்க முழுக்க கிராமரா பார்க்காம பேச்சு வாக்குல நம்ம கிராமர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெருசாலாம் பார்க்கல, சின்ன லைட்டா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கோம். ஒரு சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஊக்கம், இந்த சின்ன ஊக்கம் வந்துட்டாலே நம்ம வந்து ஒரு விஷயத்த கத்துக்கிறது தொடர்ந்து கத்துப்போம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சிம்பிளா லைட்டா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து பாருங்க, பார்த்துட்டு மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, எனக்கு வந்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நீங்க என்ன ஊக்கப்படுத்துறப்ப நான் சந்தோஷமா ஆர்வமா அடுத்த வீடியோஸ் போடுவேன். இப்போ உங்களுக்கு நான் ஊக்கப்படுத்துறது எப்படின்னா, சிம்பிளா எப்படி புரிய வைக்கலாம், எப்படி உங்களை வந்து ஈஸியா எப்படி ஒரு ஆர்வம் உருவாக்கலாம். இப்ப கிராமர்னா பெரிய லெவல்ல இல்ல, பேச்சு வாக்குல கிராமர் புரிஞ்சாலே, அடிப்படையா புரிஞ்சாலே நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் கிராமர் புரிய ஆரம்பிச்சோன்னே நம்மளும் இங்கிலீஷ்ல பேச முயற்சிக்கலாங்கிற எண்ணம் உருவாகும். சின்ன சின்ன வார்த்தைகள் பேசலாம்ல, சின்ன சின்ன வார்த்தைகளாச்சும் நம்ம பேசணும்னா கொஞ்சம் கிராமர் தெரியணும்ல. அதுதான் உங்களுக்கு நான் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து ஏற்கனவே கிளாஸ்ல வந்து நம்ம வந்து டூவு, Does, did, Will இதை பயன்படுத்தி எப்படி கேள்விகள் உருவாக்குறதுன்னு கிளாஸ் ஏற்கனவே பழைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்க பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க, அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது வந்து இந்த ஒரு வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ் பார்த்தா பிடிக்கும், பழகுனா பிடிக்காதுங்கிற ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. அதோட லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்ப இந்த பயிற்சியை வந்து நான் உங்களுக்கு வந்து அதோட கேள்வி கொடுத்து அது எப்படி அதை வந்து இங்கிலீஷ்ல மாத்துறது, எது சரியான ஆன்சர்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு வந்து விளக்கத்தோடு சொல்றேன், அதுக்கோட காரணத்தோடு சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி பார்ப்போம். நீ என்னை சந்திக்கிறாயா இப்பொழுது? நீ என்னை சந்திக்கிறாயா இப்பொழுது? இது எப்படி கேட்பீங்க? முதல்ல இது என்ன கேள்வி? இது வந்து நிகழ்கால கேள்வி. இப்போ சந்திக்கிறியாயா? சாதாரண இப்ப இப்போ நேர்ல நடக்கிறப்ப நிகழ்கால கேள்வி தானே. இப்போ உடனே கேட்கறீங்க, இப்ப நடக்க போறதை கேட்கறீங்க, இப்ப நடந்துகிட்டு நடக்கிறத கேட்கறீங்க, நிகழ்கால கேள்வி. அப்ப நிகழ்காலம்னாலே உங்களுக்கு என்ன கேள்வி, என்ன ஞாபகம் வரணும்?
டூவும் டஸ் தான் நான் வரணும். டூவும் டஸ் நான் வரணும். இப்போ சப்ஜெக்டை பொறுத்து டூவா டஸ்ஸான்னு நான் உங்களுக்கு முடிவு பண்ணணும். இப்போ வந்து he she வந்தா does, I, we, you, they வந்தா டூ. இப்போ வந்து இப்போ நீ, அப்ப நீங்க, நீங்கெல்லாம் யூ தானே. அப்ப யூலாம் வந்தா என்ன சொன்னேன்? ஐ, you, we, தே வந்தாலே டூ தான். அப்ப டூ யூஸ் பண்ணி கேள்வி, நிகழ்கால கேள்வி கேட்கணும். அப்ப டூ you கேள்வி, டூ கேள்வினா டூ முன்னாடி வந்துடும். டூ you சந்திக்கிறதுக்கு என்ன வினைச்சொல்? Meet. Do you meet now? அப்ப இதான் ஆன்சர். சரிங்களா? இதான் ஆன்சர். சரியா? நீ என்னை சந்திக்கிறாயா இப்பொழுது? இதான் சரியான ஆன்சர். நிகழ்கால கேள்வினால do you meet now? உங்களுக்கு புரியுதுங்களா? இதை மேலும் விளக்கம் வேணும்னா பழைய வீடியோஸை பாருங்க. அதுல விளக்கமா இன்னும் கொஞ்சம் விளக்கமா கொடுத்துருப்பேன். அடுத்த கேள்வி வந்து பார்ப்போம். அவன் உன்னை சந்திக்கிறானா இப்பொழுது? அவன் உன்னை சந்திக்கிறானா இப்பொழுது? இது எப்படி மாத்துவீங்க? அவன் உன்னை சந்திக்கிறானா இப்பொழுது? இது என்ன கேள்வி? இதுவும் நிகழ்கால கேள்வி தானே. ஆமா. அவன் உன்னை சந்திக்கிறானா இப்பொழுது? இப்போ அவனை சந்திக்கிறானா அப்படின்னு கேக்குறீங்க. நிகழ்கால கேள்வியா? ஆமா, நிகழ்கால கேள்விதான். நிகழ்காலமா என்ன நான் வரணும்? டூவும் டஸ் நான் வரணும். இங்க வந்து அவன் சப்ஜெக்ட். அப்ப அவன் நான் என்ன பண்ணும்? He sheet தான் Does யூஸ் பண்ணி கேள்வி கேட்கணும். இப்ப Does he meet you now? அவன் உன்னை இப்போ சந்திக்கிறானா? அப்ப என் ஆன்சர் வந்து பி. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப சந்திக்கிறதுக்கு வினைச்சொல் வந்து மீட்டு. இப்ப உங்களுக்கு நிகழ்காலம்னா டூவும் டஸ் தான் வரும். இப்ப அவன் தான் சந்திக்கிறானான்னு கேட்கறான், அவன் உங்களை சந்திக்கிறான்னு கேட்கிறோம். அப்போ வந்து சப்ஜெக்ட் வந்து ஹி. அப்ப அவன் தான் முதன்மையா இருக்கு. அப்ப டஸ் he meet ஒன்ன யூ. அப்ப does he meet you now? அவன் உன்னை சந்திக்கிறானா இப்பொழுது? இதான் ஆன்சர். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்தது அடுத்த கேள்வி. நீ என்னை நாளை சந்திப்பியா? நாளை சந்திப்பியா? நீ என்ன நாளை சந்திப்பியா? இது என்ன கேள்வி? எதிர்கால கேள்வி. சந்திப்பியா, வருவியா, சாப்பிடுவியா, இனிமேலு. அப்ப வந்து எதிர்கால கேள்வி. அப்ப எதிர்காலம் என்ன நான் வரணும் உங்களுக்கு? வில் நான் வரணும். அப்ப இப்ப வில்லு வந்து எது எதிர்கால கேள்வி எல்லாத்துக்கும் வில்லு தான். சப்ஜெக்ட் எதுவா இருந்தாலும் I, we, they, he, she, it எது வந்தாலும் வில்லு தான். அப்ப நீ என்னை நாளை சந்திப்பாயா? நீ என்னை நாளை சந்திப்பாயா? Will you meet me tomorrow? Will போட்டு நீங்கள் என்னை நாளை சந்திப்பீர்களா? நீ அல்லது நீங்கள். Will you meet me? என்னை, மீனா என்னை. Will you meet me tomorrow? உங்களுக்கு புரியுதுங்களா? இதான் ஆன்சர். சரிங்களா?
அடுத்த கேள்வி பார்ப்போம். என்னை நீ நேற்று சந்தித்தாயா? என்ன நீ நேற்று சந்தித்தியா அப்படிங்கிறோம்ல. அப்போ வந்து என்னது? இதுவும் இறந்த கால கேள்வி. இது வந்து இறந்த கால கேள்வி, சரிதுங்களா? இது வந்து இறந்த கால கேள்வி. இறந்த கால கேள்வி தான் என்ன வரணும் உங்களுக்கு? எல்லாத்துக்குமே did தான். எந்த இறந்த காலத்துல எந்த கேள்வி தான் did தான் வந்துடணும். அப்ப என்ன பண்ணும்? யாரு சந்திச்சு? நீ என்ன சந்திச்சியா? நீ என்ன சந்திச்சியா? அப்ப நீ, அப்ப you, did you. சந்திக்கிறதுக்கு வினைச்சொல் மீட்டு. மீனா என்ன? Did you meet me yesterday? இதான் answer. Did you meet me yesterday? இதான் ஆன்சர். உங்களுக்கு புரியுதுங்களா? நீ என்னை நேற்று, நீ என்னை சந்தித்தாயா? என்னை நீ நேற்று சந்தித்தாயா? உங்களுக்கு புரிஞ்சுங்க. எப்படிதான் ஒண்ணுதான். நீ என்ன நேற்று சந்தித்தாயா? இல்லை என்னை நீ நேற்று சந்தித்தாயா? எல்லாம் உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுங்க. Did you meet me yesterday? உங்களுக்கு புரியுதுங்களா? சின்ன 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 பயிற்சி. இந்த பயிற்சி வந்து இதே மாதிரி பயிற்சிலாம் நான் வந்து வாட்ஸ்அப் சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சமா கிராமர், கொஞ்சமா பயிற்சி, புரியுற மாதிரி எதுவாக இருந்தாலும் அது கொஞ்சமா இருந்தாலும் புரியுற மாதிரி ஒரு உங்களுக்கு ஊக்கம் வர்ற மாதிரி தான் இருக்கும். பெரிய லெவல்ல இருக்காது. நீங்க இந்த சேனல்ல வாட்ஸ்அப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோஸ் இந்த யூடியூப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க. நம்ம பொறுமையா போவோம். உங்களுக்கு டவுட்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நம்ம நகருவோம், கொஞ்சமா நகருவோம், கத்துக்கிட்டே நகருவோம். கண்டிப்பா தொடர்ந்து நகர்றப்ப குறிப்பிட்ட இடத்த நம்ம கிராமர்ல ஓரளவுக்கு அடிப்படையான கேள்விகள் கேட்கறது, அடிப்படையா பேசுறது, சின்ன சின்ன மெசேஜ் பண்றது. நீங்க இங்கிலீஷ்ல மெசேஜ் பண்றப்ப ஒரு தன்னம்பிக்கை மெசேஜ் பண்ணலாம். சில கேள்விகள் ஆங்கிலத்துல கேட்கலாம். கேட்கறப்ப நம்மளுக்கு நம்பிக்கை வந்தாலும் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சின்ன நம்பிக்கை வரணும். சின்ன நம்பிக்கை பெரிய நம்பிக்கையா மாறும். அப்ப சின்ன நம்பிக்கை நம்மளுக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம நகருவோம்ல. சின்ன மீனை பிடிச்சா பெரிய மீனை பிடிச்சிடலாம் பாங்களா. அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் சின்னதா கத்துப்போம், அப்புறம் அடுத்தடுத்த லெவல்ல போயிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.